ஆண்டாள் தந்தாள் திருப்பாவை கண்ட வென்ற திருப்பாவை.
குழலினிது யாழினிது என்ப, குழலினிது யாழினிது என்ப, மழலை சொல் கேளாதவர் கேளாதவர் கேளாதவர்.
நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனார் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றா அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோர் எம்பாவாய்.
நோற்றுச் சுவர்க்கம். போன ஜன்மத்துல நாராயணனுக்காக விரதம் இருந்திருக்க, அதான் இப்போ சொர்க்கம் மாதிரி சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்க. நீ கதவை திறக்கலனா கூட பரவாயில்ல, ரெண்டு வார்த்தையாவது பேச.
துளசிய தலையில வச்சுட்டு இருக்கானே நாராயணன், அவனை நம்ம பாடினா உடனே நம்ம நோம்புக்கான பலனை தந்துருவான். ஆமா, அந்த கும்பகர்ணன் புகழ்ச்சி அவன் தூக்கத்தை அவனை கொடுத்துட்டு போயிட்டானா? நீ அவனையே தோக்கடிச்சுட்டு போல் இருக்கே. சோம்பலின் இருப்பிடமே, என் சொக்க தங்கமே, எழுந்து தடுமாறாம கதவை திறந்து வா. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற பாடுவோமா?
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராற்றோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாராற்றோ வாசல் திறவாதார் நாற்ற தூழாய் மூடி நாராயணன் நம்மால் நாற்ற தூழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் போற்ற பறை தரும் புண்ணிய நாள் பண்டோரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனு கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனு தோற்றும் உனக்கே பெருந்தூயில் தந்தானோ ஆற்ற அனந்த உடையாய் அருங்கலமே ஆற்ற அனந்த உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து தீரவேலோ பாவாய் தேற்றமாய் வந்து தீரவேலோ ரெம்பாவாய் எம்பாவாய் எம்பாவாய்.
நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் மார்கழி கிரேசி கலாட்டா அப்படின்னு 6 டிஃப்ரெண்ட் காமெடி பிளேஸ் கிரேசி மோகனோடது வாணி மஹாலில் ஓபுல் ரெட்டி ஹாலில் சாயங்காலம் 7 PMக்கு அந்த எல்லா நாட்களும் நடக்க போகிறது. 25ஆம் தேதி அலாவுதீன் அண்ட் 100 வாட்ஸ் பல்ப், 27ஆம் தேதி மாது +2, 28ஆம் தேதி marriage made in saloon and 1ஆம் தேதி முத்தாய்ப்பு வைக்கிற மாதிரி சாக்லேட் கிருஷ்ணா. எல்லாமே ரொம்ப ஹிலேரியஸ் பிளேஸ். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி பார்க்கலாம். குடும்பத்தோடு வந்து என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட டிக்கெட்டை புக் my ஷோவில் பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9841049386 அல்லது 9444027202 இந்த ரெண்டு நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நீங்கள் வாங்கிக்கலாம். Daily tickets available, bulk tickets available and season ticket is also available. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். எல்லாரும் வாங்க, மார்கழி மாசத்தை சந்தோஷமா கொண்டாடுவோம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோர் நேரழியீர் சீர்மல்குமாய்ப் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏழார்ந்த கண்ணீர் யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.